துவளாமல் உயர வைக்கும் துள்ளல் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்க்குரல் நேரம். நம் குரல் தமிழ்க்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்க்கணக்கில் முதுமொழிக்காஞ்சி. Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் 4, துவா 10. Chapter 4, 10 that do not enjoy. கொண்டு கண்மாறல் கொடுமையின் துவ்வாது. முதுமொழி 37. கொண்டு கண்மாறல் கொடுமையின் துவ்வாது. ஒருவருடன் தூய்மையான நட்பு கொண்டு பழகி அந்த நண்பருக்கு துன்பம் வந்தபோது உதவி செய்யாமல் ஒதுங்கிக் கொள்ளுதல் எந்த விதத்திலும் சிறப்பு அன்று, பயன் தராது. It is very dangerous to have close friendship with someone and leave them suddenly without helping them when they are in trouble.